சர்வதேச பொருளாதார நிலை உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தினமும் ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வந்த தங்கத்தின் விலை நேற்று ஒரே நாளில் சவரனுக்கு 1520 ரூபாய் குறைந்த நிலையில் இன்றும் தங்கத்தின் விலை அதிரடியாக சரிவை சந்தித்துள்ளது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 1600 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 1,15,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 200 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 14,200 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. தங்கத்தின் விலையை தொடர்ந்து வெள்ளியின் விலையும் இன்று கணிசமாக சரிவை சந்தித்துள்ளது. சென்னையில் சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளியின் விலை கிராமுக்கு 20 ரூபாய் குறைந்து ஒரு கிராம் 280 ரூபாய்க்கும், கிலோவுக்கு 20,000 ரூபாய் குறைந்து ஒரு கிலோ 2,80,000 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. தொடர்ந்து ஏற்ற இறக்கத்தை சந்தித்து வந்த தங்கத்தின் விலை கடந்த 2 நாட்களாக சரிவை சந்தித்துள்ளது. நகை பிரியர்களுக்கு நிம்மதி அளித்துள்ளது.